Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக திறனாய்வாளர், மூத்த பத்திரிகையாளர், எழுத்தாளர் Umapathy தமிழன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம் ஜீவா.
இந்த கள்ளக்குறிச்சி விவகாரம் குறித்து பரபரப்பாக போயிட்டு இருக்கும்போது அரசியல் கட்சிகள் பொறுப்பேற்கணும், ஆளுங்கட்சி தான் காரணம், ஏன் இதுக்கு முன்னாடி இந்த எடப்பாடி ஆட்சி இல்லையா, இப்படியே விவாதங்கள் போயிட்டு இருக்க நேரத்தில் கொஞ்சம் டெக்னிக்கலான ஒரு விஷயத்தை annamalai சொல்லியிருக்காப்புல. எஸ்பியா ஆறு மாதத்துக்கு முன்னாடி இந்த கள்ளக்குறிச்சியில் இருந்த மோகன்ராஜுங்கிறவர் அரசியல் அழுத்தம் காரணமாக, அதாவது ஒரு கள்ளச்சாராயத்தை ஒழிக்க முயற்சி பண்ணியிருப்பாரு, அதுக்கு எதிராக ஏதோ ஒரு லாபி நடந்திருக்குங்கிற மாதிரி எக்ஸ் வலைதளத்தில் அப்படி போட்டிருக்காரு. அதனால தான் அவர் விருப்ப ஓய்வு பெற்று போயிட்டாரு அப்படின்னு ஒன்று போட்டிருக்காரு. இதுக்கு அந்த மோகன்ராஜ் SP கடுமையான எச்சரிக்கை விடுத்திருக்காரு. இன்னொரு முறை இந்த மாதிரி தகவலை பரப்பக்கூடாது, இது ரொம்ப தப்பான தகவல். நான் அமெரிக்கா போனது என்னுடைய சுய தேவையின் அடிப்படையில் நான் அமெரிக்காவுக்கு ஃபாரினுக்கு நான் விருப்பம் வாங்கிட்டு போனேன். ஏதோ ஒன்று எனக்கு ஒரு அழுத்தம் வந்து நான் பயந்து போன மாதிரி இது பண்ணலாம் நீங்கள் பரப்பக்கூடாதுன்னு அவர் வீடியோ வெளியிட்டு இன்றைக்கி அது எல்லா இதுலேயும் பரவிக்கிட்டு இருக்கு.
வணக்கம். மோகன்ராஜ், காவல் கண்காணிப்பாளர் ஓய்வு, முன்னாள் கள்ளக்குறிச்சி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர். தற்போது கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் நடைபெற்ற துயர சம்பவத்தை தொடர்புபடுத்தி சமூக வலைதளங்களிலும் சில சமூக ஊடகங்களிலும் உண்மைக்கு புறம்பான செய்திகளை சிலர் பரப்பி வருகிறார்கள். கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் நான் பணி ஓய்வு பெறுவதற்கு சில மாதங்களே இருக்கும் முன்பு அமெரிக்காவில் உள்ள எனது மகள் மற்றும் மருமகளின் பிரசவத்தை கவனித்துக் கொள்ள வேண்டிய கட்டாயத்தின் பேரில் நானும் எனது மனைவியும் அமெரிக்கா சென்றோம். அதற்காக நான் விருப்ப ஓய்வு பெற்றேன். ஆனால் கள்ளக்குறிச்சியில் நடைபெற்ற இந்த துயர சம்பவத்தை தொடர்புபடுத்தி இந்த கள்ளச்சாராயத்துக்கு பயந்து பணி ஓய்வு பெற்றதாக விரும்பத்தகாத உண்மைக்கு புறம்பான பொய் செய்திகளை சிலர் பரப்பி வருகிறார்கள். அதில் எந்த உண்மையும் இல்லை. அவ்வாறு அதை தொடர்ந்து சமூக ஊடகங்களிலோ வலைதளங்களிலோ பரப்புபவர்கள் மீது சட்டப்படியான நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இதை நம்ம எப்படி பார்க்குறது? ஒரு annamalai ஒரு பாஜக மாநில தலைவர், அவர் ஒரு ஐபிஎஸ் ரேஞ்சில் இருந்தவர், இப்படி அவருக்கு ஆதாரம் கிடைக்காம இப்படி பேசிட்டாரா, இப்படி பேசலாமா, இதை எப்படி பார்க்குறீங்க?
annamalai ஒரு டுபாக்கூருங்க. annamalai எப்படி ஒரு அரசியல் தலைவர், அது என்ன என்ன ஐபிஎஸ் முடிச்சாப்புல, எங்கே என்ன முடிச்சா என்ன ஏதுன்னு எனக்கு தெரியும்.
இல்லை அவர் ஒரு ஐபிஎஸ்ஸாக இருந்தவர் இல்லையா? இல்லை, பல வழக்குகள் நான் பதிவு செஞ்சுருக்கேன் கர்நாடகத்தில்.
ஆமாம், அதெல்லாம் திருப்பி எவனும் கேஸ் போட மாட்டான்ற தைரியத்தில் பண்ணுறது.
ம்
பிடிச்சி கேஸ் போட்டால் ஐயான்னு காலில் விழுது, வீட்டுக்கு வாடா, ரோட்டுக்கு வாடா, என் ஏரியாவுக்கு வாடா, என் தெருவுக்கு வாடா, என் வீட்டுக்கு வாடான்னு கடைசியில் காலில் விழுகிற ஆள் தான் annamalai. அண்ணாமலைக்கு இலவும் தெரியாது, எட்டும் தெரியாது. புரியுதா உங்களுக்கு? ஒரு நாலேஜும் கிடையாது, ஒரு வரலாறு தெரியாது, அரசியல் தெரியாது, அரசியல் அறிவு கிடையாது, எதுவுமே கிடையாது. வாயில் வந்தபடி போட்டு அவங்க நியமிக்கப்பட்டதே அதுக்காக தான். நீ வாயில் வந்தபடி பேசு, இப்போ எவனுமே பதில் சொல்ல முடியாது அப்படின்ற மாதிரி. நீங்கள் சில பேர்கிட்ட லாஜிக்காக பேசுனீங்கன்னா கடைசியில் பார்த்தீங்கன்னா இந்த இதுலெல்லாம் சைக்கோ சில பேர் இருப்பாங்க. அதாவது ஒவ்வொருத்தன் ஒவ்வொரு தொழில் இருப்பான். அதாவது நீங்கள் வந்து சுடுகாட்டில் பிணம் எரிக்கிறவர் கூட ஒரு தொழில் தான், அது கூட ஒரு தொழில் தான்.
ஆமாம்,
அதை விட கேவலமான தொழில் காசை வாங்கிட்டு இது போடுவாங்க பார்த்தீங்களா, கீழே ரொம்ப.
இல்ல, அது கூட உழைக்கிற தொழில். அவன் உழைச்சுதான் வாங்குறான்.
ஆமாம், உழைக்கிற வாங்குறான், பிடுங்க அடிக்கலை சேர்ந்து வாங்குறான்னா இவங்க இதை விட கேவலமான தொழில் செய்கிற இந்த யூடியூப்லலாம் இது போடுவாங்க, கமெண்ட் போடுவாங்க, காசை வாங்கிட்டு என்னன்னே பார்க்க மாட்டான்.
உங்க பர்ஸ்ல இருந்து பிட்பாக்கெட் அடிக்கல, அவர் உழைப்பை செஞ்சுட்டு இந்த பணத்தை வாங்குறாங்க. ம்.
இவனை பற்றி பேசி அவனை பற்றி பேசி இவனை பற்றி தெரியாதான் நீ ஊட்டி அது பூராமே காசு கொடுத்து அவங்க எச்சப்பயலுக்கு வேலை இல்லாமல் இருக்கவனே.
அது பெய்டு, முழுக்க பெய்டு. அது ஓ, கீழே வந்துட்டு நீ யார் தெரியுமா?
ஆமாம், அதாவது இப்போ திமுக சார்பில் எவனான்னு பேசுகிறான் கொஞ்சம் இதாக இருக்குது அப்படின்னா அவனை போய் எதையா அவனை போட்டு வந்துடணும், எச்சை துப்பி விட்டு வந்துடணும்.
ஆ.
அந்த மாதிரி சில்லற நாய்களை தெரியாத அவன் ஏதாவது யூசர் ஐடி அப்படின்னு வச்சுருப்பான்.
ம். அவங்க முகம் பேர்லாம் தெரியாது. ம்.
அவன் வந்து உண்மையிலேயே ஜென்ரலாகவே சொன்னாங்க, இப்போ நீ வந்து ஒருத்தனுக்கு பிறந்திருந்தேன்னா நீ உன் பேரை சொல்லு அப்படின்னு. கிராமத்துல நீ ஒரு அப்பனுக்கு பிறந்திருந்தேன்னா உன் பேரை சொல்லி நீ யாருன்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த சொல்லு அப்படின்னு. இவங்களுக்கு அதெல்லாம் கிடையாது. அவன் ப்ராஸ்டியூஷன் பண்ணாலும் தெரியும், அவன் யார், அவன் குடும்பம் என்ன பின்னணி எதுவுமே தெரியாது. அவனுக்கு ஒரு காசை கொடுப்பாங்க, அவன் வந்து கட்சி சார்பில் அவனை ஐடிவியில் ஒரு ஒரு ஐநூறு பேரை வச்சுருப்பாங்க. நீ வந்து டெய்லி காலைல எந்திரிச்சவொடனே அவனுக்கு வந்து இந்த கமெண்ட் போடுறது தான் வேலை. இப்போ நீங்கள் எதையா ஒன்று போட்டீங்கன்னா ஃபுல்லாலாம் பார்க்க மாட்டான், சும்மா அப்படி பார்த்து டைட்டில் மட்டும் பார்த்துட்டு ஒரு கமெண்ட்டை போட்டு போயிடணும். போட்டுட்டு அந்த இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்க அப்படின்னா கமெண்ட்டுக்கு இருபத்தஞ்சி ரூபா ஐம்பது ரூபான்னு தருவாங்க.
ஓ, இருபத்தஞ்சு ரூபா தானா?
டெய்லி ஒரு ஐநூறுரூவா ஆயிரம் ரூபா.
ஓ, நிறைய எல்லா சேனல்லையும் ஒரு முப்பது நாற்பது.
ஆமாம், எல்லாத்துக்கும் போகணும். நீங்கள் காலையில் எழுந்திரிச்சானே ஒரு இருபது முப்பது சேனலில் என்ன ஜீவா டுடேல என்ன போட்டிருக்கான், ஃபஸ்ட் லைனில் என்ன போட்டிருக்கான், இதில் என்ன போட்டிருக்கான், அதில் என்ன போட்டிருக்கான் அப்படின்னு பார்த்துட்டு அவனை போய் துப்பி விட்டு வர்றது, எச்சி துப்பி விட்டு வர்றது.
ஆ. ம். ம். அவனை இவனையும் திட்டி ஏதாவது போட்டு.
இந்த சின்ன ஸ்கூல்ல எல்லாம் செய்யல, வந்து வேகமாக வந்து எச்சி துப்பி விட்டு ஓடி போயிடுவாங்க. அந்த மாதிரி சில்லற நாய்ங்க இருக்குல்ல, அந்த நாய்ங்களோட தலைவன் எப்படி இருப்பான், அவனோட தலைவனே அப்படித்தான் அப்படின்னு ஒருத்தன் இருக்கான்னு வைங்களேன். ஒருத்தன் ஒரு பெரிய தலைவன் இருக்கான், அவனே சில்லற பையன் தான் அப்படிங்கும்போது அவனு கீழே இருக்கவன்லாம் எப்படி இருப்பான்ற மாதிரியான ஒரு இதுதான். நீ கீழே இருந்து பார்த்தீங்கன்னா இவனும் இவனா ஒரு நாய், இவனோட தலைவன் எப்படி இருப்பான்ற மாதிரி தான் ஒருத்தனை நம்ம பார்க்கணும். நீ அக்கா annamalai அப்போ நாயின்னு சொல்கிறோன்னு நினச்சிடக்கூடாது. நான் என்ன இருந்தாலும் ஒரு மாநில தலைவர், புரியுதா? ஒரு கட்சி, தேசிய கட்சியோட மாநில தலைவர். நீங்கள் அப்படி புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அது வந்து அதுக்கு நான் பொறுப்பாக முடியாது.
இல்ல, அவர் ஆய்வு செய்யாமலா அப்படி சொல்லியிருப்பாரு.
ஏன் எங்கெங்க போய் ஆய்வு செஞ்சாங்க? முதல்ல கள்ளக்குறிச்சி எத்தனை தடவை போயிருக்கான்னு கேளுங்க. அந்த பக்கமே போயிருக்க மாட்டாங்க. இவங்களுக்கு கள்ளக்குறிச்சின்னா எங்கே இருக்குன்னே தெரியாது. இந்த பேப்பரில் பார்த்துட்டு இங்கே உட்காந்து அறிக்கை கொடுத்துட்டு அடுத்த நாள் சும்மா இல்லை அந்த ரூட்டில் போயிருப்பாங்க.
கள்ளக்குறிச்சி விழுப்புரம்லாம் annamalai அடிக்கடி போயிருக்க மாட்டாரா?
ஃபோர் வே ரோடு அந்த பக்கம் தானேங்க போகுது. நீங்கள் கார் போயிருக்கு கரூர் போகணுன்னா நீங்கள் எங்கிட்டு இந்த பக்கமாக சுற்றியா போவாங்க, லூஸ் ஆவீங்க.
ஓ, கார் போயிருக்கோம்.
ராணிப்பேட்டை போய் திருப்பத்தூர் போய் போகிறதுக்கு. இந்த குறுக்கு வழியில் பூந்து போனாங்கன்னா விழுப்புரம் அது இதுன்னு போயிட்டு சேலம் போய் அப்படியே போகிறது தானே. ஸோ அந்த வழியில் போர்டை பார்த்துருப்பாங்க, புரியுதா உங்களுக்கு? பார்த்துட்டு எனக்கு இளவு ஆமாம் ஆமாம் அப்படின்னு பேருந்து நிலையத்துக்கு கூட இப்போ ஃபோர் வே ரோடு வந்ததுக்கப்புறம் போயிடுவாங்க.
கள்ளக்குறிச்சி பேருந்து நிலையம் பைபாஸ்ல போயிடலாம்.
எங்களுக்கு அது கூட அப்படின்னு ஆமாம் அம்பு போட்டிருப்பாங்க.
கள்ளக்குறிச்சி செல்லும் வழி அந்த அம்பு.
அந்த மாதிரி இவங்கெல்லாம் அறவெட்டு அரசியல்வாதிங்க. இவங்க பேசுகிறதெல்லாம் ஒரு பேச்சு. அந்த SP அவர் தான் சொல்லியிருக்காருல்ல, ஐயோ நான் வந்து என் குழந்தை, என் பொண்ணு பையன் அங்கே இருக்காங்க, அமெரிக்காவில் இருக்காங்க, அது குழந்தை பிறக்க போகுது, அந்த டைமில் வந்து நாங்கள் கூட இருக்கணும், அப்பா அம்மா கூட இருக்கணுன்றதுக்காக நான் என் வேலையை உதறிட்டு முன்னாடியே வந்து வாலண்டியர் ரிட்டையர்மெண்ட் வாங்கிட்டு நான் அங்கே போயிட்டு வந்திருக்கேன்.
ஆமா,
நான் பாட்டுக்கு செவனேன்னு அங்கே போயிட்டு வந்திருக்கேன், நீ ஏன் என்னைய பிடிச்சி இழுக்கிறேன்னு? நீ எவன் டாட்டா கொடுக்குறான், எவன் எழுதி தரான்னு தெரில.
இல்லைங்க, ஒருத்தர் பேரை சொல்லி SP கள்ளக்குறிச்சியில் இவருக்கு இந்த மாதிரி தேவையில்லாத அழுத்தம் வந்து போயிருக்குன்னு சொல்றாருன்னா அவர் திருப்பி பதில் சொல்லுவாரு. ஏன்னா ஒருத்தர் இப்போ உங்க பேரை சொல்லி நான் நல்ல விதமா பயன்படுத்தலாம்.
தமிழ்நாட்டில் உள்ள முன்னாள் எஸ்பிலாம் செருப்பை கழட்டி அடிப்பாங்க. புரியுதா உனக்கு?
ம் ம்
எவனாவது எவனாவது கேட்டான்னா பதவியில் இருக்க வரைக்கும் தான் அந்த புரோட்டோகாலு மரியாதை இதெல்லாம் பார்ப்பாங்க. சும்மா நீங்கள் பாட்டுக்கு வந்து ரிட்டையர்ட் ஆன அதிகாரிகளை போய் நீங்கள் வந்து இவர் இதுக்காக போனார் அதுக்காக போனார்னா ஒரு செருப்போடு வருவாங்க. ஒரு செருப்பை கப்பை கொடுத்து இன்னொரு செருப்பில் அடிப்பாங்க. புரியுதா உங்களுக்கு? சும்மா வந்து போகிற போக்கில் எவனையாவது அரசியல்வாதியை பேசுகிற மாதிரி வந்து annamalai யாரையா பேசிட்டு போயிட முடியாது. ஸோ வந்து annamalai வந்து ஒரு இப்போ போலீஸ் அதிகாரியாக இருந்தால், எஸ்பியா உண்மையான எஸ்பியாக இருந்திருந்தால் எல்லா விஷயமும் தெரியும். தென் தமிழ்நா தென்னிந்தியாவில் என்ன நடக்குது, கர்நாடகாவில் என்ன பிடுங்கினார் இவர், கர்நா கர்நாடகாவில் என்ன நடக்குது, அங்கே இருக்கிற அரசியல், ஒரு sp எந்த அளவுக்கு வேலை பார்க்கணும், எல்லாமே எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். சும்மா வந்து இங்கே வந்துட்டு சுரண்டிக்கிட்டு வச்சுக்கிட்டு இங்கே கலாச்சாரம் எப்படி விற்கிற மாதிரியும் போய் அங்கே போய் குஜராத்தில் போய் கேளு எத்தனை பேர் செத்தாங்கன்னு.
ம்.
இருக்கிறதுல இந்திய இந்திய வரலாற்றிலே குஜராத்தில் தாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் அதிகபட்சமான பேர் கள்ளச்சாராய சாவில் செத்துருக்கான்.
ஒரு ஒரு கர்நாடகாவில் ஒரு இந்த மாதிரி நிறைய அனுபவம் இருக்கா?
அதுக்கு அடுத்து நம்ம மோடிஜி ஆட்சியில் இருக்கும்போது ரெண்டாயிரத்தி ஒம்போதில் செத்துருக்காங்க, கிட்டத்தட்ட நூறு பேருக்கு மேலே.
ம்
இந்த மாதிரி அதிகபட்சமாக இந்தியாவிலே உயிரிழந்தது எங்கேன்னா குஜராத்து, திருப்பியும் குஜராத்து, பீகார், யூபி, இந்த நாலு ஸ்டேட்டில் தான் இந்தியன் ரெக்கார்ட்ஸில் இருக்க ஹையஸ்ட் டெத் ரேட்டு.
ம்
எதில்? கள்ளச்சாராயத்தில்.
ம்.
இங்கே வந்துட்டு இங்கே வந்து அவன்கிட்ட காசை வாங்கிட்டு போகல.
அப்ப பாஜக அந்த மாநில அரசு அதுக்கு தார்மீக பொறுப்பேற்று நடவடிக்கை எதுவும் எடுத்தாங்களா? இல்லை அவங்களே முன் வந்து?
ஆமாம் ஆமாம் ஆமாம், மோடிஜி மருந்தை குடிக்கிற போனார், அப்புறம் தடுத்துட்டாங்க டக்குன்னு. வேணாம் நீங்கள் ஏன் குடிக்கிறீங்க, முதலமைச்சராக இருந்துக்கிட்டு அவனை எவனோ செத்துட்டான், அதுக்காக நீங்கள் உங்கள் தன்மானத்தை இது பண்ணக்கூடாது, நீங்கள் எங்களுக்கு வேணாம்னு தான் வச்சுருக்காங்க அப்படின்னு பார்க்கணும்.
ம். இல்லை, இவங்க எல்லாருமே இப்போ முதலமைச்சர் உடனடியாக ராஜினாமா செய்யணுங்கிறாங்க.
ஆமாம், செஞ்சுருவாங்கல்ல, ஏற்கனவே
முத்துசாமி மினிஸ்டர் முத்துசாமியை ராஜினாமா செய்யணும்.
செய்யணும்னுவாங்க எல்லாருமே. இப்போ பொண்டாட்டியை டைவர்ஸ் பண்ணணுன்னுவாங்க, பிள்ளையை துரத்தி விடணும்னுவாங்க, எல்லாமே சொல்லதான்.
ம்
இவருக்கு எப்படி இத்தனை பிள்ளை பிறந்துச்சுன்னு கேட்பாங்க. இதெல்லாம் மான ரோசம் வெக்கம் எங்களுக்கு இருக்கா?
ம்
எதை வச்சு இவருக்கு பிறந்த பிள்ளையா பிறந்ததுனால கனிமொழி வந்து ஏய் அப்போ நீ நீ பிற நீ பிச்சைக்காரனுக்கு பிள்ளையா பிறந்தா பிச்சையெல்லாம் எடுத்துகிட்டு இருந்திருப்ப. நீ ஒரு நல்ல குடும்பத்தில் ஒரு நல்ல விவசாயிக்கு பிறந்ததுனால தானே ஏதோ படித்து வந்திருக்க, அதை நீ பாரு. பிச்சைக்காரனுக்கு பிறந்திருந்தா என்ன இருப்ப? நீ பிச்சை தான் எடுத்துகிட்டு இருந்திருப்ப. ஸோ இதெல்லாம் ஒரு பேசிக் நாலேஜே இல்லாமல், பேசிக் லாஜிக்கே இல்லாமல், அம்பானிக்கு ஒருத்தர் மகனாக பிறக்கிறான், நீங்கள் நானும் போய் பிறக்க முடியுமா? அது வந்து பிறவி பையன், அவன் பிறந்திருக்கான், அவன் பிறவி பையனா என்னமோ அவன் அவங்க இருந்து இப்போ பிறக்கணும்னு இருந்திருக்கு, பிறந்திருக்கான். அவன் அம்பானி கம்பெனி அடுத்த கட்டமாக நடத்த போகிறான். உனக்கே வை தெரியுது, கருணாநிதி ஏழு புள்ள இருக்குன்னா உனக்கே வை தெரியுது. அப்போ அசிங்கமாக ஏதாவது பேசுவாங்களா இல்லையா? ஸோ இந்த மாதிரியான அப்போ கேடு கெட்ட கேவலமான லாஜிக்கே இல்லாத சில்லறத்தனமான பேச்சுக்களை பேசக்கூடியது அப்படின்றது annamalai கைவந்த கலை.
ம் ம்.
புரியுதா உங்களுக்கு?
எதை பேசணும் அதை தான்.
இல்லை, இப்போ ஒருத்தர் பேரை குறிப்பிட்டு பேசுறாருன்னா அது பிரச்சனையான்னு தெரியாதா? அதுவும் SP யாரோ ஒருத்தர் கிடையாதுல்ல.
இல்லை அது நம்ம நீ எஸ்பியாக இருந்துட்டு வந்த உன்னைய பற்றி அங்கே கர்நாடகாவில் பேசினா விட்டுருவியா நீ?
ம்
இப்போ இவர் வந்து இது பண்ணிட்டு இருந்தார், அது பண்ணிட்டு இருந்தார், ஏதாவது ஒரு இது ப்ராஸ்டியூஷன் நடந்துகிட்டு இருந்துச்சு, annamalai அதுக்கு ஆதரவாக இருந்தார், அதனால தான் அரசாங்கத்திலேருந்து வேலையை விட்டு தூக்கிட்டாங்கன்னு சொன்னால் ஒத்துக்குவியா? இல்லை அதை தடுப்பதற்காக annamalai முயற்சி பண்ணார், அதனால் அங்கே இது பண்ணதுனால தான் அரசியலுக்கு வந்துட்டார்னு சொன்னால் ஒத்துக்குவீங்களா? ஏதாவது ஏதாவது பேசணுன்றக்க அரசியலில் பேசணும்னு ஒரு லிமிட் இருக்குது, ஒரு மரியாதை இருக்குது, ஒரு இது இருக்குது. இதை மீறி பேசும்போது என்னன்னா அண்ணாமலையோட தரத்தையும் மேலும் இறங்குன மாதிரி ஆயிரும். அண்ணாமலையும் பல பேர் கேவலமாக விமர்சிக்க ஆரம்பிப்பான். இதை வந்து அரசியலை வந்து தரம் தாழ்த்தி கொண்டு போகிறது, புரியுதா உங்களுக்கு? அந்த மாதிரியான ஒரு முயற்சி தான் அது. அண்ணாமலையெல்லாம் ஒரு கணக்கில் எடுத்துக்க மாட்டேன். மத்தியில் ஆட்சியில் இருக்கிறதுனால தான் இப்போ இதாக போயிட்டு இருக்கே தவிர இப்பவும் பிடிங்கிட்டாங்க, பல்ல பிடிங்கி விட்டாங்க. இன்னும் கொஞ்ச நாள் போச்சு அப்படின்னா annamalai ஊர்லேயே இருக்க மாட்டாங்க.
ம் அந்த மாதிரி.
ஏன்னா அடுத்து வந்து நீ மத்தியில் இப்பயும் ஒட்டிகிட்டு இருக்கிறனால ஏதோ இன்னும் கொஞ்சம் விட்டு வச்சுருக்காங்க, இல்லைன்னா தூக்கி போட்டு ஈரத்து ஈர சாக்கை முக்கி மீச்சிடுவாங்க.
ம் ம்
புரியுதா உங்களுக்கு? ஸோ அதனால் ரொம்ப ஓவர் ஆடக்கூடாது. அதிகாரம் இருக்குன்றதுக்காக எவ்வளோ நாளைக்கு அந்த அதிகாரம் இருக்கும், எத்தனை பேர் அந்த அதிகாரத்தில் இருந்துட்டான். அதிகாரம் இருக்குன்றப்ப பதவி வரும்போது பணிவு வர வேண்டும், துணிவு வர வேண்டும். நீ உனக்கு துணிவு இருக்கணும், பணிவு இருக்கணும். அது மாதிரி வாய்க்கு வந்த இதெல்லாம் பேசுகிறது வந்து துணிவு பணிவு துணிவும் கிடையாது, இதுவும் கிடையாது. ஸோ வந்து அரசியலில் வந்து எதை வேணாலும் பேசிடலான்றது அண்ணாமலையாரில் யாராக இருந்தாலும் அது அழகு கிடையாது. இன்றைக்கி அதிகாரம் இருக்குது, இன்னைக்கு பேசி அதிகாரம் போயிடுச்சுன்னா ஊரை விட்டு ஓடணும்ல, நீ இருந்துருவீங்களா இங்கே? விட்டுருவாங்களா?
ம்
ஸோ அந்த மாதிரியான ஒரு இதுதான் போயிட்டுருக்கு. நம்ம அண்ணாமலையெல்லாம் அதை தான் நம்ம பார்க்கணும்.
ம் இப்போ annamalai sp மோகன்ராஜிட்ட மன்னிப்பு கேட்டுருவாரா? மன்னிப்பு கேட்கணும்ல, என்னை பற்றி இப்படி பேசினா அவர் வீடியோ விட்டுறாரு, வீடியோ விட்டுறாரு.
ஆமாம், அவர் தான் மானங்கட கேட்டிருக்காரு. அதான் அதாம்மா, நீ வந்து இது பண்ணனா உன் மேலே இனிமேல் இது பண்ணியிருந்தா உன் மேலே வழக்கு தொடரப்படும்னு சொல்லியிருக்காரு. வழக்கு போடுவாங்க, ஏற்கனவே இருக்க வழக்கு கூட இது வழக்காக நடக்கும்.
ம்
ஸோ அந்த மாதிரி தான்.
இல்லை, அவர் இப்போ ஆதார் இப்போ ரஃபேல் வாட்ச்னு ஒன்று சொன்னார், அப்புறம் அது குறித்து அது என்ன?
annamalai மேலே மக்களுக்கு எந்த நம்பிக்கையுமே கிடையாதுங்க.
ம்
இப்போ அதாவது அறிவு உள்ளவன், ஆறு அறிவு உள்ளவன், அந்த ஐந்து அறிவு உள்ளவன் மட்டும்தான் அங்கே கூட இருக்கான்.
ம்
அஞ்சரை அஞ்சே முக்கால் தான் வந்து annamalai ஆதரிச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு எதுவுமே இந்த உலக இதே தெரியாது எங்களுக்கு. ஏன்னா annamalai வந்து சொல்கிறதெல்லாம் வந்து நம்பிக்கிட்டு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அரசியல்வாதியே த பொய் சொல்லுவாங்க, எந்த கட்சியாக இருந்தாலும்.
ம்
ஏன்னா நம்ப முடியாத அளவுக்கு பொய்யை சொல்லுவாங்க. அதுலேயும் நூறு பர்சன்ட் பின்னாடி போய் நம்ப முடியாத அளவுக்கு பொய்யை சொன்னால், நேற்று எடப்பாடி ப்ரெஸ் மீட்டில் பார்த்தீங்கன்னா, வாயில் வராது, இங்கிலீஷ் தெரியாது, தப்பு கிடையாது, படிப்பறிவு கிடையாது, தப்பு கிடையாது,
ம் ம் டிகிரி ஹோல்டருங்க அவர். அண்ணாவுக்கு அண்ணா அண்ணாவுக்கு பிறகு டிகிரி ஹோல்டர் அவர் தான் நினைக்கிறேன்.
modi தான் டிகிரி ஹோல்டரு.
மற்ற யார் எம்ஜிஆர் jayalalithaa கூட டிகிரி ஹோல்டர் கிடையாது.
ஆமாம், எடப்பாடியார் ஆமாம் பிஏ நினைக்கிறேன்.
எடப்பாடி வந்து டிகிரி, ஆமாம், அவர் தான் டிகிரி முடிச்சிருக்கிறாரு, டிகிரி முடிச்சிருக்காரு நினைக்கிறேன்.
ஆமாம், முடிச்சுக்காரு முடிச்சு. இது இவர் modi எம்ஏ முடிச்ச மாதிரி தான். modi ரெண்டு இதில் ரெண்டு யூனிவர்சிட்டியில் படிச்சிருக்காருல்ல, குஜராத்தில் படிச்சுட்டு டெல்லியில் போய் படிச்சுட்டு திருப்பியும் குஜராத்தில் வந்து பிஜி முடிச்சிருக்காரு.
ம் ம் ஆனால் இடையில கேப் நிறையா இருக்குது, கவனிச்சிங்களா?
ப்ளஸ் டூ குஜராத் அது இருக்கு. அது இப்போ ஏங்க அது வந்து சில ரிசர்ச்சுக்கு போயிருப்பாருங்க.
அது கொஞ்சம் கேப். டென்த்து டுவெல்த்து பிஏ ஒவ்வொன்றுக்கு அப்புறம்
twelfth tenth முடிச்சு ஒரு நாலு வருஷம் கழிச்சு தான் ப்ளஸ் டூ படிச்சிருக்காரு.
ப்ளஸ் டூ முடிச்சு ஒரு எட்டு வருஷம் கழிச்சு தான் காலேஜிலே சேர்த்துருக்காங்க. டெல்லியில் போய் அதுவும் அங்கே முடிச்சு ஒரு பத்து வருஷம் கழிச்சு தான் குஜராத்தில் வந்து பிஜி சேர்ந்துருக்காங்க.
அவர் கூட படிச்ச கிளாஸ்மேட் யாரும் இருப்பாங்கல்ல?
இல்லை செத்துருப்பாங்க. இல்லை கேப் விட்டு விட்டு படிக்கும்போது எப்படி உயிரோட இருப்பாங்க? புரியல.
ம்.
இவர் இருக்காருங்க, இவர் எட்டு வருஷம் கேப்ல அவன் போய் போய் சேர்ந்து புரியுதா உங்களுக்கு?
ம்.
ப்ளஸ் டூ முடிச்சு எட்டு வருஷம் கழிச்சு சேரும்போது கிளாஸ்மேட் மாறிடுவான்ல
ஏன்னா இப்போ ஜெ ஜெயலலிதா அம்மையார் வந்து அந்த மெட்ரிக்ல படிச்சாங்கன்னா அவங்களோட படித்த தோழியெல்லாம் இருந்தாங்க. பண்ணாங்க. ஏன் கலைஞர் அவர் தொண்ணூறு வயசுக்கு அப்புறமும் அவருடைய தோழர்கள் உயிரோட இருந்தாங்க. திருவாரூர்ல போய் காமிச்செல்லாம் நினைவு இது நினைவு இருக்கு.
இருக்கு. அதே மாதிரி இப்போ நீங்கள் எடப்பாடி இருந்தாலும் கூட படிச்ச எந்த ஆமாம் ஆமாம் அங்கே பார்த்தீங்கன்னா எல்லாம் ப்ரொஃபஸர்ஸ் டாக்டர்ஸாக இருக்காங்க.
இருப்பாங்க. சேலம், ஓமலூர், மேச்சேரி, எடப்பாடி அந்த மாதிரி பகுதியில் இருக்கலாம்.
பிஹெச்டி முடிச்சுட்டு யூஎஸில் ஒர்க் பண்ணி எடப்பாடி கூட படித்தவங்க தான். எம்ஏ முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பிஹெச்டி முடிச்சுட்டு போனவங்க பூரா யூஎஸில் இருக்காங்க.
ம். ஸ்கூல் மேட்ஸை சொல்றீங்களா, காலேஜ் மேட்ஸா?
இருக்கலாம் இல்லைங்க, எப்படி ஏங்க எத்தனை ஸ்கூலில் எப்படியும் நாற்பது ஐம்பது பேர் படிச்சிருப்பாங்க.
ம்.
அப்புறம் வந்து ப்ளஸ் டூ குரூப் மாதிரி பாதி பேர் ஃபெயிலாக போயிருப்பாங்க. அதுலேயே எடப்பாடி தப்பிச்சு வந்திருக்காங்க.
ம்.
டென்த்து தப்பிச்சு வந்து ப்ளஸ் டூ ப்ளஸ் டூ முடிச்சு தப்பிச்சு காலேஜ் போயிருக்காரு பாருங்க. அப்போ எத்தனை பாதி பாதி ஃபில்டர் ஆகும்போது புது புது ஆட்கள் வேறு சேருவாங்க. எடப்பாடி கிளாஸ்மேட்லாம் இருப்பாங்க, பெரிய இடத்துல இருப்பாங்க. நீங்கள் வந்து அதை தேடி கண்டுபிடிக்க முடியாது. ஜெர்மனில் இருக்கலாம், இத்தாலியில் இருக்கலாம், பிரான்சில் இருக்கலாம்.
அப்புறம் நேரடி அரசியலுக்கு வந்துட்டாரு. கல்லூரி படிப்பு முடிச்ச
இவர் டக்குன்னு கல்லூரி முடித்தோடனே இல்லை சின்ன வயசுலேயே வந்துடுறாரு.
அரசியலுக்கு,
டென்த்து படிக்கும்போதே எம்ஜிஆர் படங்களை பார்த்து ஈர்ப்பில் பொது வாழ்க்கையில் உள்ளே வந்துடுறாரு.
பொது வாழ்க்கையில ஈடுபாடு வரும்.
வந்து அப்படியே இருக்கும்போது அதையும் தாண்டி அரசியலையும் ஒரு கண்ணாகவும் படிப்பையும் ஒரு கண்ணாக வச்சு இரவு பகலாக அந்த மண்ணெண்ணெய் விளக்கில் படித்து அந்த தென்னை தென்னை மட்டை கீழே உட்காந்து படித்ததில் தான் ப்ளஸ் டூ பாஸ் ஆகிறார்.
ம். ம்.
ப்ளஸ் டூ பாஸ் ஆகிறது தான் காலேஜில் சேர்றாரு. இதே மாதிரி தான் modi. modi க்கு அந்த வசதி வருமானம் கூட கிடையாது. நீங்கள் ப்ளஸ் டூ முடிச்சு எட்டு வருஷம் அவர் கேப் விடுறாரு.
ம்.
எங்கே போய் படிக்கிறது, எந்த காலேஜ்னு சொல்லி அப்ளிகேஷன் தேடி தேடி அலைகிறாரு. கடைசியில் யாரோ சொன்னாங்க டெல்லியில் படித்தா வேல்யூன்னு. அப்புறம் அதுக்கு எட்டு வருஷம் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் எந்த ட்ரெயின் டெல்லிக்கு போகணும்னு அந்த ஒரு மெச்சூரிட்டி வந்தால் தானே தெரியும். அதுக்கப்புறம் டெல்லி போய் அங்கே அப்ளிகேஷனை வாங்கி சேர்ந்து பிஏ முடிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் எம்ஏ பொலிட்டிக்கல் சயின்ஸு முடித்து இதில் வந்து எடுத்திருக்காரு. வந்து சேர்ந்து அந்த மாதிரி தான் எடப்பாடி அதே மாதிரி தான், annamalai அதே மாதிரி தான்.
ம். அது சர்டிஃபிகேட் மட்டும் தொலைஞ்சு போயிடுச்சு modi அவர்களுக்கு. ஏன்னா மணிஷ் சிசோடியா கேட்டார்ல ஆம் ஆத்மியில இருந்து, அந்த
அதனால அவர் ஜெயிலில் வச்சுருக்காங்க நாலு வருஷமாக வெளியே விடாமல்.
அது சட்டப்படி தப்பா? அப்படி கேட்கக்கூடாதா யாரும்?
ஆமாம், அது எப்படி கேட்பீங்க? அவர் தான் படிச்சிருக்கார், அவர் படிச்சிருக்காருன்னு சொல்கிறாரு.
இப்போ நீங்க என்ன, இப்போ நீங்க உங்க காலேஜ் சர்டிஃபிகேட் கேட்டா என்ன? ஆ.
எங்கெங்கே படிச்சிருக்காருன்னு யூனிவர்சிட்டியில் சர்டிஃபிகேட் வாங்கி கொடுத்துட்டாங்க. அதை எப்படி நீங்கள் போலின்னு சொன்னீங்கன்னா அப்புறம் கோவம் வரும்ல.
ம். இல்லை, அந்த சர்டிஃபிகேட் எதுவும் கேட்டார், ஆர்டிஐ மூலமா ஏதோ கேட்டார்னு நினைக்கிறேன்.
அதை எப்படி கேட்கலான்ற நான் படிச்சிருக்காருன்னு சொல்கிறாரு.
ஓ, கான்ஸ்டியூஷன் படி தப்பு அது.
ஒரு பிரதமர் ஒரு பிரதமரே சொல்லும்போது நம்பணும்லங்க.
நம்பணும், அவ்வளோதான்.
ஆமாம், நம்பாமல் நீங்கள் ஒரு பிரதமரே கேள்வி கேட்டீங்க படிச்சிருக்காரா இல்லையா, டென்த்து டென்த்து கூட படித்த மாதிரி தெரியலையேன்னீங்கன்னா அது நக்கல் தானே அது.
ம்.
ஸோ அந்த மாதிரி இருக்கிறதுனால தான் அவர்.
ம்.
அதே மாதிரி தான் எடப்பாடி. நீங்கள் வந்து நேற்று ப்ரெஸ் மீட்டில் அது ஏதோ மருந்து சீட் எழுதி கொடுத்துருங்க, அது என்னமோ தோ போய் பி கோன்னு என்னமோ வாசிக்கிறாரு, முடியல.
ம். ம்.
அதுக்கப்புறம் ஏதோ இந்த மருந்து இல்லாதனால தான் செத்துட்டாங்க.
ம்.
ஐயோ, நீ சொன்ன நாலு டைம் சொன்ன மருந்தெல்லாம் ஏற்றிருந்தானா அவன் அப்பயே செத்துருப்பான்.
ம்.
மருந்து பேரே சொல்ல தெரியாமல் இதெல்லாம் எடப்பாடிக்கு தேவையா?
ஓ, திமுக அரசுல மருத்துவ வசதி இல்லைன்னு சொல்ல வர்றாரு.
இல்லை, அந்த மருந்து பேரை யாரோ சீட்டில் எழுதி கொடுத்துருக்காங்க, இந்த மருந்து இல்லாதனால தான் செத்துட்டாங்க. அதை ப்ரெஸ் மீட்டில் வாசிக்க தெரியாமல் என்ன நீங்கள் அதை எடுத்து பார்த்தீங்கன்னா காமெடியாக இருக்கும்.
ஏன் ஜெயக்குமார் ப்ராப்பரா இப்போ சட்ரஸ் பண்ணுவார்?
வாட்சியா ஜெயக்குமார் படித்தவருங்க, அவர் சிட்டியில் இருக்க அவர் ஜெயக்குமார் அவருங்க. எடப்பாடியாருக்கு வந்து அந்த இருக்கும்.
இப்போ சட்டசபையில் அதுக்கு தானே போராடிட்டு இருக்காரு கள்ளக்குறிச்சியில். இது குறித்து திமுக அரசு கவனம் ஏற்கலைன்னு தானே ஒவ்வொரு முறையும் சட்டசபையில் அதுக்கு போராடிக்கிட்டு இருக்கோம் தானே எடப்பாடி பிரஸ் மீட்ல சொல்றாரு.
ஆமாம், அவன் சொல்கிறான்ல சாராய வரி இப்போ இந்த பட்டையெல்லாம் நாங்கள் வந்து நாலு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இறக்கி போட்டோம் அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமாக காய்ச்சிக்கிட்டு இருக்கேன்னு.
அப்பனா ஏடிஎம்கே கவர்மெண்டா?
அம்மா அஞ்சு வருஷம் ஏழு வருஷத்துக்கு முன்னாடி யார் இருந்தா அப்பயே அந்த பட்டையெல்லாம் இறக்கி போட்டோன்றான். போட்டு மலையில் ஊற போட்டோம், ஆறு ஏழு வருஷமாக ஊறிட்டு இருக்கு, கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து தான் காய்ச்சுன்றாங்க.
அவர் ஆட்சியில் கட்டுப்படுத்தப்பட்டது இதெல்லாம்.
யார்
பயந்தாங்க கள்ளச்சார வியாபாரிகள் எடப்பாடி ஆட்சியில்.
நிச்சயம் பயந்தாங்க. ஒரு லீவு எப்படி பயந்தாங்கன்னா, ஒரு டார்கெட் போட்டு இதுக்கு கீழே நம்ம விற்றோம்னா கேள்வி கேட்பாங்கன்னு பயந்தாங்க. அந்த மாதிரி ஒரு பயம்.
ம் ம்
டெய்லி இப்போ டெய்லி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு விற்றுக்கிட்டு இருக்கோம், இன்றைக்கி என்ன ஆயிரத்தி ஐநூறு அப்படின்னா இப்போ பல இடத்துலேருந்து கேள்வி வரும், லோக்கல் ஸ்டேஷன்லேருந்து கேள்வி வரும், பல இடங்களில் கேள்வி வரும்னு அந்த பயத்தில் விற்றுக்கிட்டு இருந்தாங்க எடப்பாடி காலத்தில்.
ம் ம்
ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை. எப்போ ஜெயலலிதா ஜெயிலுக்கு போச்சா அப்போ வந்த அந்த கேப்பில் தான் எல்லாமே உள்ளே பூந்துட்டாங்க.
ம்
ஜெயலலிதா நம்ம குறை சொல்ல முடியாது, சட்ட ஒழுங்குல கரெக்டாக தான் இருந்தது.
ம்
கலைஞர் ஆட்சி முடிஞ்சு ஜெயலலிதா ஆட்சி வந்தது. ஜெயலலிதா ஆட்சி வந்தோடனே கரெக்டாக போயிட்டு இருந்தால் திடீர்னு போய் ஜெயிலில் போட்டாங்க.
ம்
இதுக்கு இலவும் தெரியாது எட்டும் தெரியாதுன்றதுனால என்ன ஆகுதுன்னா சட்டம் ஒழுங்குனா என்னன்னு தெரியாது. இப்போ தீய சக்திகள் பூரா உள்ளே பூந்துட்டான். உள்ளே போகும்போது எடா ஓபிஎஸ்க்கு என்ன தெரியும்? பொம்மை மாதிரி வந்து ஜெயலலிதா சீட்டில் கூட உட்காராம பக்கத்து சீட்டில் உட்காந்து ஏதோ அந்த அன்னைக்கு ஃபைலை கொண்டு வருவாங்க, கையெழுத்தை போட்டு பேருக்கு தான் நான் ஓட்டிகிட்டு இருந்தார்.
ம்.
அப்போ வந்து எந்த ஊரில் என்ன நடக்குது, என்ன இலவு நடக்குது, எட்டு நடக்குதுன்னு எங்களுக்கு தெரியாதுங்க. எங்களுக்கு அந்த நாலேஜ் கிடையாது, படிப்பறிவும் கிடையாது, ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. அப்போ வந்து இந்த இவங்க பூரா கஞ்சா வியாபாரி எல்லாம் புகுந்து ஸ்டேட்டில் வந்து நிரம்பிட்டாங்க.
அப்போ நீங்கள் சொன்னது பார்த்தா ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு பிறகு, பதினாறு பதினேழு பதினொன்று பதினொன்று பிறகே வந்துருச்சு.
ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு பிறகேங்க ஜெயலலிதா ஜெயிலுக்கு எப்போ போச்சோ அதுக்கு போயிட்டு திருப்பி வந்ததுக்கப்புறம் ஜெயலலிதாக்கு உடம்பு சரியில்லாம போச்சுங்க.
போயிட்டு திருப்பி வந்துட்டு. ஆமாம். ம்
அதால் கான்சென்ட்ரேட் பண்ண முடியல. வழக்கு ஒரு பக்கம், உடல்நிலை ஒரு பக்கம்.
ம்.
அதுக்கப்புறம் எடப்பாடி என்கிற மாமனிதனோட ஆட்சி. இந்த ஆட்சி வந்து காமராஜ் ஆட்சிக்கு பிறகு நம்ம தமிழ்நாட்டில் சொல்லணும்னா அது எடப்பாடியார் ஆட்சி. அந்த ஆட்சி வேற ஒரு நாலு வருஷம் நாசக்காலாகி கஞ்சா வியாபாரம் எல்லாம் ஆந்திராக்காரன் பூரா குடிபெயர்ந்து இங்கே வந்துட்டான்,
ஒரு முறை ஜெயலலிதா மேல சொன்னாங்களே, என் ஆட்சி வந்துருச்சு, இப்போ பிட்பாக்கெட் திருடெல்லாம் ஆந்திராவுக்கு போயிட்டான்னு ஒரு முறை.
ஓடிட்டான். ஆமாம், அதே மாதிரி தான் இப்போ எடப்பாடி ஆட்சி வந்தோடனே ஆந்திராலேருந்து ஃபுல்லாக வந்துட்டாங்க. திருப்பி குடிபெயர்ந்து வந்து சரி சரி நம்ம பழைய வீட்டில் குடியே போயிடுவோம் வந்து கஞ்சா இஞ்சா எல்லாத்தையும் போட்டு அடித்து இது பண்ணது இன்னைக்கு வரைக்கும் அது போயிட்டு.
ம் ம். ஒரு ஆந்திரா கான்ட்ராக்டர் பெருசாக பேசுனாங்க, அதுக்கப்புறம் பேசுறதே இல்லை.
அவர் ஓபிஎஸ் ஐநூறு ஆயிரம் அப்போ ஒன்று தான் ஓபிஎஸ் காசு தான் அது.
ஓபிஓ ஓபிஎஸ் பொதுப்பு அப்போ இபிஎஸ் ஓபிஎஸ் எல்லாம் ஒன்று தானுங்க. ஆ ஆ ஓ, அதில் இவர் தலையீடு கிடையாது, ஒன்லி ஆ ஒரு அவர்.
அது அந்த ரெட்டி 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 காசு.
ஆமாம்.
இவர் வந்து இவர் கான்ட்ராக்ட்காரன்ட்ட தான் காசு கொடுத்து வைப்பார்.
ம்
ஓபிஎஸ் தான் வந்து மதுரை அன்பு,
ம்
இது ஆந்திரா ரெட்டி. இப்போ கிடைக்கிற இடத்துல வட்டி கொடுக்குற இடத்துல ஒன்றரை பர்சன்ட் ஒரு
அவங்க ரெண்டு பேருமே ஒரு ஆன்மீகத்தில் நம்பிக்கை உடையவங்க. ஏன்னா ரெண்டு பேரும் மொட்டை போட்டு திருப்பதியில் ஒரு படம் பயங்கர ஃபேமஸ் ஆச்சு பார்த்தீங்களா?
ஆமாம் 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 ஆமாம்.
ரெண்டு பேருடைய நட்பையும் ஆன்மீகத்தையும் வெளிப்படுத்துற மாதிரி.
இப்போ ஆன்மீகத்தில் பயங்கரமான ஆள். அந்த ஆன்மீகத்தின் அடிப்படையில் தான் ஒன்று சேர்ந்துருப்பாங்க. அவர் வந்து என்னென்னா திருப்பதி தேவஸ்தானம் போர்டோட
ம். ம்.
மெம்பர் யார்?
ம்.
ரெட்டி.
ம்.
அந்த இதில் பழக்கத்தில் தான் பெரிய அமௌண்ட்டை கொடுத்து வச்சது. இங்கே செல்லா காசெல்லாம் கொடுத்து வச்சு ரெண்டாயிரம் நோட்டு ஐயாயிரம் நோட்டு ஏதோ இருந்துச்சு முதல்ல modi வந்து ஒழிச்சுக்க அந்த காசெல்லாம் அவர் bjp காரன்ட்ட கொடுத்து மாற்றி கொடுத்தார் பெரிய அமௌண்ட்.
ம். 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 ம்.
ஸோ அதனால தான் இன்றைக்கி வரைக்கும் ஓபிஎஸ் வந்து அந்த பணமாற்ற நடவடிக்கையில் நமக்கு உதவினால தான் bjp கூட இருக்காங்க.
ம். ஓபிஎஸ் பாஜக இன்னைக்குமே செல்ல பிள்ளையா தான் பார்க்கும். ஓபிஎஸ் வந்து பாஜக தான்.
ஏங்க அவங்க வீட்டு குழந்தை எப்படிங்க பார்ப்போம்?
ம்.
அடுத்த வீட்டு பிள்ளையா இருந்தால் கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் இந்த பாப்பா நம்ம வீட்டில் தான் விளாண்டுட்டு இருக்கோம், இன்றைக்கி பெரிய பிள்ளையாயிடுச்சு பாரு, பெரிய பையனாயிட்டான் பாருன்னு சொல்லுவோம்.
ம்.
நம்ம வீட்டு பிள்ளைய என்ன பண்ணுவோம்?
ம்.
அந்த மாதிரி ஓபிஎஸ் வந்து இப்போ பாஜகவோட வீட்டில் பிறந்தது
சந்திரபாபு நாயுடு பதவியேற்பு விழால ஓபிஎஸோட ஒரு வை வீடியோ ஒன்று, ரஜினிகாந்த், சிரஞ்சீவி எல்லாரும் மாறி மாறி பேசுறாங்க. பின்னாடி இவர் வணக்கம் வச்சுக்கிட்டே நிக்கிறாரு. சந்திரபாபு நாயுடுக்கா ஜெகன் ஜெகன்
இல்லையா? அப்ப அதை பார்க்கலையா? அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலையா?
ம்.
modi தேடி போய் மண்டையை விட்டு சொன்னார்ல, வந்திருக்கீங்களா நீங்க, ஐயோ அப்படின்னு சொல்லி, அதுதானே வைரல் ஆச்சு.
ஆ.
பின்னாடி ஒளிஞ்சு நின்று இப்படி கும்பிட்டதையும் modi கரெக்டாக பார்த்துட்டாருங்கும் போது அந்த வீட்டு குழந்தைன்றது தான் நம்ம இருக்கணும்.
ம். ம். நம்ம வீட்டு வேலைண்ணே நான் பார்த்து செய்யறேங்கிறாரு.
ஆமாம் ஆமாம். எங்கள் வீட்டு வேலைன்னு டி ராஜேந்தர் படம் எடுத்தாங்களே அந்த மாதிரி.
வருவானோடி வேலைனா, எங்க வீட்டு வேலைனா வேலை வேலை அப்படி பாட்டெல்லாம் உண்டு.
ஆமாம், எங்கள் வீட்டு வேலை. ஆமாம் ஆமாம், அந்த மாதிரி தான் ஓபிஎஸ். அவங்களுக்கு செல்லப்பிள்ளை, bjp க்கு செல்லப்பிள்ளை. கூட்டணிக்கிட்டீங்கன்னா கிடையாது, ஒரே குடும்பம். குடும்பமே பிரிச்சிடாதீங்க.
கூட்டணின்னு சொல்லி என்னை பிரிச்சிடாதீங்க.
அது என்ன கட்சி ரீதியாக நாங்கள் இருக்கோம். எனக்கு வந்து எங்கள் அண்ணன் அமித்ஷா, modi வந்து என்னை தலைவன்.
நீங்க பலாப்பழ சின்னம் கொடுத்தாலும் நிப்பேன், அல்வா கொடுத்தாலும் நிப்பேன்.
நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ நான் செய்கிறேன், அவ்வளோதான். ஸோ அந்த மாதிரியா இருக்குது. அப்படி போயிட்டுருக்கு. கள்ளக்குறிச்சி விவகாரத்தில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா விட்டு ஆட்டுறாங்க இவங்க. ஆக்சுவலாக இருபது வருஷமாக
சரி, அப்ப எதிர்கட்சிகள் தங்கள் கடமை அதானே, ஆளுங்கட்சியை பார்த்து கேள்வி கேட்பதானே. அதைத்தானே எடப்பாடி அண்ணாமலையும் பண்றாங்க. நீங்க அப்படி பார்க்கலையா? அதை
ஏன் கேட்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
மக்களுக்காக தானே நிக்கிறாங்க எடப்பாடியும்.
மக்கள் அதான் மக்கள் செத்து போன மக்கள்னு மக்களுக்காக நிற்கிறதுனா அவன் செத்தா கூட சேர்ந்து செத்துருக்குங்க. அதான் மக்களுக்காக. நீ சுடுகாட்டு வரைக்கும் மக்களுக்காக.
எங்க சட்டசபையில கருப்பு சட்டை போட்டு ரெகுலரா கள்ளக்குறிச்சிக்காக பேசுறேங்கிறாரு எடப்பாடி.
அந்த சட்டையை எப்போ தச்சாருன்னு தெரியுமா உங்களுக்கு? ஆர்டர் கொடுத்துட்டு தான், அளவு கொடுத்துட்டு தான் போயிருக்காரு. எங்கே?
ம்.
சென்னையில் அளவு கொடுத்து கள்ளக்குறிச்சிக்கு போகிறேன், நாளை கழித்து சட்டசபை கூட்டத்தோட நடக்க போகிறதுனால தான் அந்த சட்டையை தச்சு கள்ளக்குறிச்சிக்கு போனது. இல்லைன்னா இவரெல்லாம் எங்கே போயிருக்காரு கள்ளக்குறிச்சிக்கு? புரியுதா உங்களுக்கு? அதே நேரம் அதான் அன்னைக்கே ஒரு வீடியோ போட்டு விட்டாங்க.
சேலம் பக்கம் தானே அவங்க ஏரியா தான். ம்.
எடப்பாடியோட சொந்த ஊர்லேயே டிவிஎஸ் ஃபிஃப்டியில் வந்து பாக்கெட் சாராயம் விற்கிறாங்க
ம்.
கொண்டு வந்து.
எடப்பாடி கவனத்துக்கு வரலையோ?
அவர் ஆட்சியில் இருந்தப்ப கவனத்துக்கு வரல, இப்போ தான் வருது ஒன்றா, ஓ இப்படிலாம் இருக்கா அப்படின்றது வந்து அவருக்கு ஒரு இது இருக்குது.
ம். ம்.
ஸோ அவர் அன்னைக்கே இந்த சாவு நடக்கும்போதே வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, டிவிஎஸ் ஃபிஃப்டியில் கொண்டாந்து டோர் டெலிவரி பண்ணுறாங்க.
டோர் பாலா? பால் பாக்கெட்டா?
சரக்குங்க, சாராயத்தை வந்து பாக்கெட் பண்ணால் உடனே ரெண்டு பேர் வாங்கி எடப்பாடி ஊரில் மரத்துக்கடியில் உட்காந்து ரெண்டு பேர் சரக்கை போடுறாங்க.
ஆ. எங்க எடப்பாடியில் நடக்குது. ம்
இப்படி போயிட்டு இருக்கு கதை.
ஆ ஓகே ஓகே. இப்போ இந்த இது மூலமாக கண்டிப்பாக அவருக்கு கவனத்துக்கு போயிருக்கும், அவர் நடவடிக்கை எடுப்பார்னு நினைக்கிறேன்.
ஆ எடுப்பார் எடுப்பார். அடுத்து சிஎம் வருவார்ல அப்போ.
ம். ஓ, அதுக்கு அவர் சீமா வரணும், அதையும் சொல்லி.
ஆமாம், ஏற்கனவே இருந்தப்ப தெரியாதுல்ல, நாலு வருஷம் சொல்லாமல் விட்டுருப்பாங்க. நம்ம ஊர்லண்ணே, நம்ம ஊரில் கூட கிடைக்கும்ண்ணே.
ம். ஆனால் காவல்துறையினர் பார்த்து சொல்லியிருக்காரு, திருப்பி நாங்கள் வருவோம், போலீஸை மரியாதையாக இருங்கன்னு ஏதோ பேசுனது கூட வீடியோ வைரல் ஆச்சு.
ம்
ம், பார்த்து கை வைக்க அப்படின்லாம் அவர்.
எல்லாம் பண்ணுவார் அவர்.
ம்.
பாவம், என்ன பண்ணுறது.
சரி, இப்போ annamalai இப்படி பேசிட்டாரு, இனி இது குறித்து பேச மாட்டார், மன்னிப்பும் கேட்க மாட்டார், அவ்வளோதான், அடுத்த ஸ்டெப் போயிடுவார்.
annamalai ஒரு அரசியல்வாதிங்க. அரசியல்வாதியை பற்றி சொன்னால் விட்டுருவாங்க, அவங்க கேட்க மாட்டாங்க.
இப்போ SP என்ன சொல்லியிருக்காரு?
அதிகாரிகளையே பழைய ஆளை சொன்னால் கேஸ் போடுவாங்க, கேஸ் சந்திச்சு தான் ஆகணும். கோர்ட்டில் மன்னிப்பு கேட்பாங்க, எச் ராஜா மாதிரி. வெளியே பேசிவிட்டு அங்கே போய் ஐயா நான் தெரியாமல் பேசிட்டேன், ஆனால் அப்புறம் கோர்ட்டு விட்டுருவோம், சரி போய் தொலை, நீ எப்படி பேசாத.
ஓ, அப்படிதான் அந்த கேஸ் முடியும். இப்போ இனி அடுத்து கள்ளக்குறிச்சியினுடைய வேற டைமென்ஷன் எடுப்பார் annamalai,
இல்லை என்ன கொஞ்சம் ரெண்டு மூணு நாளைக்கு பேச மாட்டாப்புல, அப்புறம் திருப்பி எப்படி பேசுவாங்க.
அவ்வளோதான், ஆஃப். ம் ம் கண்டிப்பாக இந்த பிரச்சனையில் எதிர்க்கட்சிகள் எப்படி அணுகணும், எப்படி அணுகியிருக்கிறாங்க, அவர்கள் இதை காட்சியில் இதை எப்படி கொண்டு வந்தாங்க, இதை உண்மையிலில் இறந்து போனவர்களுக்கு நீதி கிடைக்க போராட்டம் நடக்குதா, இல்லை அரசுக்கு எதிரான அரசியலாக நடக்குதா, இதை எப்படி பண்ணணும், எப்படி நம்ம புரிந்து கொள்ளணுங்கிறத ரொம்ப விரிவாகவே மக்களுக்கு பதிவு செஞ்சீங்க. நன்றி.